நாளைய தீர்ப்புல இருந்து நடிச்சிட்டு வர விஜய் அவர்கள் ஆரம்பத்துல தன்னுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுடைய இயக்கத்துல நடிச்சிட்டு வந்தாலும் அவர் நடிச்ச விக்ரமன் இயக்கிய பூவி உனக்காக அப்படிங்கிற படம் திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. இதனாலேயே அடுத்தடுத்து அவர் மத்த இயக்குநர்களுடைய படங்களையுமே நடிச்சிட்டு வந்தாரு. இதுக்கடுத்து அவர் தனக்குன்னு ரசிகர் பட்டாளங்களையே வச்சிருந்தாரு. இளைய தளபதி அப்படின்னு பட்ட பெயரோட அன்போட அழைக்கப்பட்டாரு. விஜய் அவர்கள் நல்ல நடிகர் மட்டும் கிடையாதுங்க, நல்லா டான்ஸும் ஆடுவாரு, பாட்டும் பாடுவாரு. இவர் பாடின பாடல்கள் ரொம்பவே பெரிய அளவுல ஹிட் ஆயிடும். இப்படி ஆரம்பத்துல இருந்தே கஷ்டப்பட்டு ஒரு உயரத்தை அடைஞ்ச விஜய் அவர்கள் இப்போ முன்னணி கதாநாயகனா இருக்காரு. ஒரு படத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 100ல இருந்து 150 கோடி வரை சம்பளம் வாங்குறாரு. தென்னிந்தியால ஷூட்டிங் அப்படின்னாலே இவரை பாக்குறதுக்கு ஏராளமான ரசிகர்கள் கூடிடுறாங்க. ஒரு முறை நெய்வேலியில ஷூட்டிங் எடுத்தப்போ கூட ஏராளமான ரசிகர்கள் கூடினதை அறிஞ்ச விஜய் அவர்கள் வெளியே வந்து ஒரு பேருந்தின் மேல ஏறி செல்ஃபி எடுத்து அவங்கள மகிழ்விச்சாரு. இப்படி விஜய்க்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அவருக்கு சினிமால ஆதரவு கொடுத்தது மாதிரி அரசியலையும் ஆதரவு அலை வீசுது. விஜய் அவர்கள் எந்த பொதுக்கூட்டம், மாநாடு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாலுமே ரசிகர்கள் அலை அலையா வர்றாங்க. விஜய் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு முழக்கங்களும் இடுறாங்க. இந்த வகையில அடுத்த வருஷம் நடைபெற தமிழக சட்டசபை தேர்தல்ல விஜய் அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிடுவாரு அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பே ஏற்பட்டிருக்கு. முதல்ல விஜய் அவர்கள் மதுரை மாவட்டத்துல ஒரு தொகுதியில போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள்ல போட்டியிடுவாரு அப்படின்னு பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் தன்னுடைய குடும்ப ஜோதிடரின் அறிவுரையின் பேர்ல செயல்படுறதா சொல்லப்படுது. அவர் விஜயுடைய ஜாதகத்தை வச்சு பார்த்து வி அப்படின்னு தொடங்கக்கூடிய தொகுதிகள்ல ஒண்ணுல போட்டியிட சொல்லி அறிவுறுத்தியிருக்காரு. அந்த வகையில வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், விக்கிரவாண்டி, விருத்தாச்சலம், வீரபாண்டி, விராலிமலை, விருதுநகர், விளாத்திக்குளம், விளவங்கோடு இந்த மாதிரி 9 தொகுதிகள் கண்டறியப்பட்டிருக்கான். இந்த தொகுதிகள்ல ரகசிய சர்வேயும் எடுக்கப்பட்டிருக்கான். இந்த நிலையில தான் கரூர் வேலுச்சாமிபுரத்துல தேர்தல் பிரச்சாரம் செய்ய விஜய் அவர்கள் கடந்த 27ஆம் தேதி போனப்போ அவரை பாக்குறதுக்கு நிறைய பேர் கூடினாங்க. இதனால ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் பலியானாங்க. இது விஜய்க்கு ஒரு கரும்புள்ளி மாதிரியே ஏற்பட்டுட்டதாவே சொல்லப்பட்டுச்சு. ஆனா 41 பேரின் குடும்பத்தினரோடையுமே விஜய் அவர்கள் வீடியோ கால்ல பேசினப்போ அவர் மேல யாருமே கோபப்படல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு தான் அந்த குடும்பத்தினர் ஆறுதலும் தெரிவிச்சிருக்காங்களாம். இந்த சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் மேல யாருக்குமே வெறுப்பு ஏற்படல அப்படிங்கறனால விஜய் அவர்கள் கரூர் மக்களின் நலனுக்காக அங்க போட்டியிடணும் அப்படின்னு கட்சியினரும் மூத்த நிர்வாகிகளும் விஜய் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்களாம். கரூர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டை, அங்க விஜயால போட்டி போட்டு வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஒருவேளை மோதித்தான் பாப்போம் அப்படின்னு கரூர்லயும் போட்டியிடுவாரா அப்படின்னு தெரியல. கரூர்லயும் போட்டி போட்டு கைவசம் இன்னொரு தொகுதியிலையும் விஜய் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதாவும் தெரியுது.